அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, இன்று நாம் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான நவம்பர் மாத பலன்களை தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதல் ராசியாக மேச ராசிக்கு நவம்பர் மாதத்துக்கு உண்டான பலன்கள். இந்த மேச ராசிக்கு சொத்து விக்கிரயங்கள் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு எதிர்பார்க்கிறவங்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தகவல் வரும். சுக்கிரன் ராசியை பார்ப்பதால் மனமகிழ்ச்சி, சுபகாரியங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். ரியல் எஸ்டேட் தொடர்புகள் சிறப்பாக தொழில் ஈடுபடுபவர்கள், காவல்துறையை சேர்ந்தவர்கள் மிக சிறப்பான பலனை அடைவார்கள். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நிலக்கடலை பயிரிடுபவர்கள், நிலக்கடலை, மிளகாய், வெள்ளை பூண்டு போன்றவற்றை பயிரிடுபவர்கள் அதில் அல்லது அதை வியாபாரமாக செய்பவர்கள் சிறந்த நன்மையை அடைவார்கள். இதற்கடுத்த படியாக ரிஷபராசி. ரிஷபராசி சிறிது மனக்குழப்பம் ஏற்படும். ஆனால் ஆகையால் கடன் வாங்கும் யோகம் உண்டு, வாகன யோகம் உண்டு. கருப்பு நிற பொருட்களால் ஆதாயம் உண்டு. எண்ணெய் வியாபாரிகளுக்கு லாபம் ஏற்படும். எண்ணெய் வியாபாரிகளுக்கு லாபம் ஏற்படும். இளம் வயதினருக்கு காதல் தோன்றும் காலமாக இருக்கிறது. சிலருக்கு திருமணம் உண்டு. மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு நவம்பர் மாதத்திற்கு என்ன பலன்கள் நடக்கும் என்றால், கடன் ஒப்பந்தங்களில் கையெழுத்து, நிலம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுதல், அதாவது ஒப்பந்தம் ரெடியாகக்கூடிய தன்மை, வேலை கிடைத்தல் அப்படிங்கிற நல்ல பலன்கள் நடக்கும். அதனுடைய நெகட்டிவ் பலன்கள் தாயின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுதல். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மாதம் குழந்தைகளால் வீண் செலவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்களில் விரயங்கள் ஏற்படலாம். சிலருக்கு குழந்தை பாக்கியமே கூட ஏற்படலாம். ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை நேரடியாக பார்க்கிறார். அதுபோக அங்கு இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். எனவே உங்களுக்கு அஷ்டமத்து சனி காலத்தில் நிகழ்ந்த சில கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சிக்கல், சில பார்ட்னர்ஷிப்குள்ள சிக்கல், இது மாதிரியான குழப்பங்கள் ஏற்கனவே அஷ்டமத்து சனி காலத்தில் நடந்திருக்கும். அதையெல்லாம் இப்போது ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. அதே போல் சகல பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கடக ராசியைச் சேர்ந்த நேயர்களுக்கு உண்டு. இப்போது அஷ்டம சனியின் தீவிரமான தாக்குதல்களிலிருந்து விடுபட்டு உள்ளீர்கள். அடுத்து சிம்ம ராசிக்கு சேர்ந்து பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தற்சமயம் நடந்துகிட்டு இருக்குது. அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் கூட உங்களுக்கு குரு பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். எனவே இது குரு லாபஸ்தானத்தில் இருக்கிற காரணத்தினால் மிக நற்பலன்களை தர உள்ளார். 12ஆம் இடத்தில் வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெளிநாடு, வெளி மாநிலங்கள், இடம் போன்ற இது வேலை இடமாற்றம் போன்றவற்றை தருவார்.
அதுபோக கல்வி, மாணவர்கள் கல்வியில் மிகவும் அருமையான தேர்ச்சியை பெறுவார்கள். மெடிக்கல் சீட்டு, மருந்து, மருத்துவம் போன்ற துறைகளில் ஈடுபடக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சீட்டுகள் கிடைக்கும். இவர்களுக்கு கல்வியில் நல்ல தேர்ச்சியும் வளர்ச்சியும் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. அஷ்டம சனியின் அதிதீவிரமான பாதிப்பு இந்த நவம்பர் மாதத்தில் அப்படி ஒன்றும் இருக்காது. இதற்கு அடுத்தபடியாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருள் வர உண்டு. திருமண நிச்சயம் ஆவதற்கான வாய்ப்புண்டு. தகப்பன் வர்க்கத்தாரிடமிருந்து தொழில் மற்றும் கடன் உதவிகள், பொருள் உதவிகளை எதிர்பார்ப்பவர்களுக்கு பொருள் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு குறுக்கு வழியில் ஏதாவது ஈடுபடக்கூடிய எண்ணம் இருந்தால் அதை மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த நேரத்தில் குறுக்கு வழியில் ஏதேனும் ஈடுபட்டீர்கள் என்றால் அதனால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இந்த நேரத்தில் காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வேண்டாம். காதல் வசப்படுவதும் நல்லதாக இல்லை. அடுத்து நாம் துளாராசியை பார்ப்போம். துளாராசிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதத்தில் நண்பர்களால் பொருள் வர உண்டு. கணவனால் அல்லது மனைவியால் பொருளாதார ரீதியாக நன்மை உண்டு. பழைய பாக்கிகள் வசூலாகும். சில நேரத்தில் குடும்பத்தில் சண்டை சச்சரவு, வாக்குவாதங்கள் வரவும் வாய்ப்புண்டு. ஓரளவுக்கு பேசும்போது கொஞ்சம் யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாமல் இருப்பது நல்லது. இதற்கு அடுத்தபடியாக விருச்சிக ராசியைச் சேர்ந்த நேயர்களுக்கு சற்று வீண் அஷ்டமாதிபதியும் செவ்வாய் அஷ்டமாதிபதியும் ஆறாம் அதிபதியும் உங்களுடைய ராசியில் இருக்கிற காரணத்தினால் கொஞ்சம் வீண் அலைச்சல்களை தருவார். ஆனால் அதே சமயத்தில் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், நல்ல விசேஷம் போன்றவற்றில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, நீங்களே குடும்பத்தில் உங்கள் வீட்டிலேயே குடும்ப நிகழ்ச்சிகள், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. வாகனங்களால் வீண் செலவுகள் வரும். வெளியூர் செல்வதால் சிறு செலவுகள் வரும். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பை எதிர்பார்த்தீர்கள் என்றால் இந்த நவம்பர் மாதத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். இடமாற்றத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். ராசிநாதனான குரு பகவான் எட்டில் மறைகிற காரணத்தில் சிறிது சிறிது ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படும். தாயின் உடல்நிலையில் சிறிது பாதிப்புகள் இருக்கும். சிலருக்கு வாகனங்கள் விற்பதால் அதிக லாபங்கள், அநேக லாபங்கள் கிடைக்கும். கும்பராசியைச் சேர்ந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் உத்தியோக ரீதியாக ஆதாயம் கூடும். தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் பின்னடைவை சந்தித்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருக்கும். உங்களுக்கு பணவரவு, பொருள் வரவு போன்றவற்றை குரு பகவான், செவ்வாய், குரு, சூரியன் போன்ற கிரகங்களின் சிறந்த பயிற்சியின் மூலமாக நற்பலன்களை அடைவீர்கள். இதுபோக ஒன்பதாம் அதிபதி ஒன்பதிலே இருக்கிற காரணத்தினாலும் சிலருக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு மிகவும் நற்பலன்களை கொடுக்கும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் பாதிப்பு குறையும்.
சொத்து வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம், சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட ஏற்படும். தகப்பன் வர்க்கத்தாரோடு தகப்பனோடு இருந்த பிணக்குகள் மறைந்து நற்பலன்களை அடைவீர்கள். இருப்பினும் உங்களுக்கு ஜென்மச்சனி நடக்கிற காரணத்தினால் இந்த சில 2027 வரைக்கும் சில சில இடர்பாடுகள், குழப்பங்கள் ஏற்பட்டு தான் சரியாகும். இந்த நவம்பர் மாதத்தில் ஸ்பெசிஃபிக்கலாக கும்பராசிக்கும் இதற்கு அடுத்தபடியாக உங்களுக்கு ரிஷபராசிக்கும் மிகவும் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ஸ்பெசிஃபிக்கலாக கும்பராசிக்கு தொழில் ரீதியான வளர்ச்சி முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதாவது விவசாயம், எண்ணெய் சார்ந்த வியாபாரங்கள், வியாபாரத்தில் ஈடுபடும் வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய நற்பலன்கள் இருக்கும். குடும்பத்தில் விசேஷம், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்குது, குழந்தை பிறப்புகள் ஏற்படுவது போன்ற பலன்கள் உங்களது வயதுக்கு தகுந்தாற்போல் நடக்கும்.